அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் அப்போ வந்து இந்த திமுக எதிர்க்கட்சி இருந்ததில் அப்போ வந்து திமுக வந்து ஏராளமான வாக்குறுதிகள் அளிச்சாங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த சென்னையில் வேலை பார்க்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து அவங்க வாக்குறுதி அளித்தாங்க. ஆனால் அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுவது மட்டுமல்ல, அது வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் வேலை பார்த்துருந்த வேலைக்கே கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டு வச்சிட்டானவங்க இந்த திமுக காரணம். இவ்வளோ நாள் இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து பேர் இடியாக பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுட்டு திமுக காரணம் என்ன அப்படின்னா, அந்த தூய்மை பணியாளர்லாம் ஒரு ஒப்பந்த அடிப்படையில் ராம்கி அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுத்துட்டாங்க. இவ்வளோ நாளுக்கு வந்து அந்த தூய்மை பணியாளர்களுக்கு சென்னையில் வந்து பல இயற்கை சீற்றங்களை வந்து பெரும் உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணுது அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து பொய்யா ஏமாத்தின மட்டும் இல்லாமல் இப்போ அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து தனியார் நிறுவனத்தில் ஒப்படைச்சாங்க. அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி சம்பளம் வந்து அவங்க வந்து ஆவரேஜாக ஒரு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணோ வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தனியார் நிறுவனத்தில் போனோம்னா பன்னெண்டு பதிமூணு தான் கொடுப்பாங்களாங்க. அது இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போ வேலை பார்க்குறவங்களே வைப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற டவுட்டே அங்கே இருந்துகிட்டு இருக்கான். அதை எதிர்த்து தான் அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து எங்களை வந்து நீங்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ண பண்ணக்கூட வேண்டாம், ஆனால் நீங்கள் வந்து பழைய மாதிரி சம்பளம் கொடுங்க, பழைய மாதிரி வேலை கொடுங்க அப்படின்னு தான் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் அதை கூட கொஞ்சம் கூட இந்த திமுக கட்சிக்காரன் வந்து செவிசாய்க்காமல் அந்த தூய்மை பணியாளர்கள் பத்து நாட்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சென்னையில் ரிப்பன் மாளிகை முன்னாடி போராட்டம் பண்ணிட்டு இருந்தானோ. ஆனால் இவங்க நைட்டோட நைட்டாக காவல்துறையை வச்சு இந்த பாஜக கட்சி மாதிரியே பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சொல்லிட்டு அதனால் அப்படி நாங்கள் வந்து அப்புறப்படுத்தோம்னு சொல்லி அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர் அப்பாவி தூய்மை பணியாளர் வந்து அடித்து இழுத்து கைது பண்ணியிருக்கானுங்க நைட்டோட நைட்டாக. அந்த தூய்மை பணியாளர் வந்து எங்களை வந்து பழைய மாதிரியாவது வந்து வேலை கொடுங்க, பழைய மாதிரி சம்பளம் கொடுங்கன்னு தான் அவங்க அவங்க கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அதை கூட கொஞ்சம் கூட செவிசாய்க்கவே இல்லைங்க திமுக காரணம் எவனுமே கட்சியில் உள்ளவனா. அது முதல்ல மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்லாம் கூலி படம் பார்க்கறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா கூலி படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணலாம் நேரம் இருக்குது. ஆனால் அப்பாவி கூலி தொழிலாளர்களோட கோரிக்கை வந்து காது கொடுத்து கேட்கறதுக்கு நேரம் இல்லைங்க. உண்மையிலே இப்போ திமுக காரன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாஜக கட்சி மாதிரி சர்வாதிகாரத்தனமாக செயல்பட்டு இருக்கானோ. ஆ அவனை இப்போ என்ன சொல்றாங்க பாருங்க, தனியார்ட்ட போங்க நிறைய சலுகை கிடைக்குங்க அவனை. ஆ அது மட்டும் இல்லாது நீங்கள் வந்து உங்களுக்காண்டி நான் ஏராளமான சலுகை நாங்கள் அறிவிக்க பாருங்க அப்படிங்கானோ. இன்னொன்று என்ன, போராட்டத்தை வந்து நாங்கள் அப்புறப்படுத்தலைங்க, நீதிமன்றமே சொல்லிட்டு அதனால தான் நாங்கள் அப்புறப்படுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை வேற கொடுக்கணும் புதுசாக. ஆ இதெல்லாம் என்னங்க இது? ச திமுக கட்சிக்கு இந்த ஓட்டு போட்ட தூய்மை பணியாளர் நிலைமை இதானா? அது இல்லாமல் அந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு சில நபர்களை வந்து காவல்துறையினர் கண்மூடித்தனமாக தாக்குதல் ஈடுபட்டிருக்காங்க இரவு முழுவதும். அதில் ஒரு பெண் போ பெண்ணோட கையை வந்து உடச்சி இரவு முழுவதும் மப்டியில் அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ நீங்களே கொஞ்சம் பாருங்க.
நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க. போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. இது எல்லாம் நடந்தது டபிள்யூபிஎஸ்ல விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க. இன்னைக்கு இதே மாதிரி தான் நேம் பேட்ச் இல்லாத போலீஸ் தான்.
சரி மேடம், இல்ல இல்ல இப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல,
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏங்க வந்து கையை உடஞ்ச கையை
உட்காருமா. ஏய், ஏய், நீ உட்காரு தோழா, நீ உட்காரு.
நைட்
நீங்க உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
இல்ல இல்ல நீங்க இல்ல ஒரு நிமிஷம், நீங்க ஹாஸ்பிட்டல் சொன்னீங்க. நீங்க அப்படியே உட்காரு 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 தோழா, உள்ள உட்காரு.
முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க.
இல்ல இறங்காதீங்க, உட்காரு உட்காருங்க.
எதுக்கு இருக்க சொல்றீங்க?
ஹாஸ்பிட்டல் சொன்னீங்க.
நைட்டெல்லாம் அடிச்சீங்கல்ல.
ஏங்க
இருங்க சார், ஹாஸ்பிடல் தானே கூட்டு போனீங்க.
சார், என்ன சார் கையை போட்டு வச்சிருக்கீங்க?
ஏன் சார் தள்ளுறீங்க?
என்னங்க கை வச்சிருக்கீங்க?
ஏன் தள்ளுறீங்க சார்? ஏன் தள்ளுறீங்க?
என்ன நீ பண்றீங்க? ஹலோ, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இருங்க சார், ஹாஸ்பிடல் தானே கூட்டு போறீங்க.
ஏன் கை வைக்கிறீங்க?
எதுக்கு சார் தள்ளுறீங்க?
என்ன கை வைக்கிறீங்க? அவர் பேசிட்டு இருக்கார்ல.
லேடிஸ் இருக்காங்க, அவங்க யாரு?
ஹலோ, என்ன ஏங்க சும்மா ஹாஸ்பிடல் கூட்டு மட்டும் பேசிட்டு இருக்கோம்.
லேடிஸ் இருக்காங்க. ஹாஸ்பிடல் தானே கூட்டு போறீங்க சார். ஹாஸ்பிடல் தான் சார் கூட்டு போறீங்க.
உங்க அவங்க ஏன் கையை வச்சு தள்ளுறீங்க?
ஏன் சார் சார் கை அடிபட்டு சார், ஒருத்தர் அக்கா ஒருத்தர் மயக்கமா இருக்காங்க.
என்னைய தள்ளுறீங்க? என்னைய தள்ளுறீங்க நீங்க?
ஏன் சார் நீங்க ஹாஸ்பிடல் கூட்டு போக வேண்டியதானே சார்?
என்னைய தள்ளுறீங்க? நீங்க தள்ளி போங்க.
ஆ, எதுக்கு சார் நீங்க மேல டச் பண்றீங்க?
சொல்ல பேசிட்டு இருக்கேன்ல.
அவர் பேசிட்டு தானே இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் சார் பேசிட்டு இருக்காருல்ல.
நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் புரிஞ்சுட்டு இருக்கேன்.
பெண்கள் தானே கேக்குறாங்க.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
அது மாதிரி பெண் போலீஸ்.